புரிய எல்லாம் என்னை ஆள வைத்தாயே. ஆள வைத்தாய், என்னை அலைய வைத்தாய் மாமா. அநியாயமாக என்னை ஆட வைத்தாயே. மாமா ஓட வைத்தாய் மாமா, என்னை ஒளிய வைத்தாய். இந்த உலகம் முழுவதையும் என்னை ஆள வைத்தாய். ஐயோ பொன்னாரைய சகுனி மாமா, இந்த பூலகத்திலே நான் பிள்ளையா பிறந்து மாமா, மாமா எனக்கு உன்னை விட யாரு மாமா தெரியும்? இந்த உலகத்துல யாரு மாமா இருக்கிறாங்க? இந்த உலகத்துல யாரு இருக்கிறாங்க? உன்னை விட எனக்கு யாருதான் மாமா தெரியும்? மாமா சகுனி மாமா உங்கள் மாமா மாமா உன் தந்திரம் எல்லாம் மாமா அது போச்சுதே. மாமா மாமா மாமா, இந்திரபிரசத்த ராஜசுயாக நடக்குது என்று தர்மனுடைய நிருபத்தை பார்த்து இந்திரபிரஸ்தத்தை சென்றேனே, அங்கே போன இடத்திலே குள்ள சிரிக்கி என்னை பார்த்து கை கொட்டி சிரித்தான் என்று இந்த வார்த்தையா உன்னிடத்திலே சொன்னபடினா, மருமகனே மருமகனே துரியோதனா, இந்த நாடு முழுசு உனக்கு, அந்த சிரிக்க விடமாட்டேன். அவ என்னுடைய தங்கச்சி, தங்கச்சியாக இருந்தாலும் அந்த தேவடியால விடமாட்டேன். இந்த நாட்டை நீ தாண்டா ஆள துரியோதனா சொன்னேன். மாமா மாமா மாமா, நீ சாதித்த செல்வம் எல்லாம் அது தருமனுக்கு ஜெயம் அவராஜே. என் பொன்னான ஜெகனி மாமா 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 பேசுங்க மாமா. மாமா ஒரு முறை பேசுங்க. இந்த அஸ்தாபுரத்துல நான் யார மாமான்னு கூப்பிட போறேன்? அஸ்தாபுரம் 56 நாட்டுக்கும் உன்னை நான் ஒரு குலவிளக்காக வச்சிருந்தேன் மாமா. குலவிளக்கு அழிந்து விட்டதா மாமா? அழிந்து விட்டதா விளக்கு மாமா? அழிந்து விட்டதா மாமா? காத்தில்ல மாமா, மழை கிடையாது, தானாக அழிந்து விட்டதா மாமா? என் மாமனை எங்க காண போகிறேன்? என்னுடைய மாமனை எப்ப பார்க்க போகிறேன்?
ஃபோன் நம்பர் கொடுத்தா அவரையும் பாடம் எடுத்து வந்துடுறாரு.
ஐயோ ஐயோ மாமா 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 மாமா, நான் புவியா அழுத்தாலே மாமா எனக்கு குறைகள் எல்லாம் அது தீர்த்திடுமோ? மாமா கேளுங்கள் என் பொன்னான ஜெகனி மாமா, நான் நம்பி இருந்த மாமா
ஆமாம்.
கை நழுவி விட்டு விட்டாயே தெய்வமே.
ஆமாம்.
மாமா நம்பினே நான் இருந்தேன். ஐயா ஐயா, உன்னை நடுவுட்டு தெய்வமாக என் சகடிமா. கேளுங்கள் என் பொன்னான ஜெகடி மாமா, நான் உன்னை நம்பி இருந்தேன் மாமா. என் நடு விட்டு குலம் குடும்ப தெய்வமாக நம்பியிருந்தேன். நம்பிய மோசம் செய்து விட்டு படுத்து விட்டாயே மாமா. மாமா, நான் யாரா சாதாமா என்ன மாமா, நான் எப்படி உயிர் பிழைப்பேன்? என் மாமாவே, என் மாமா, நான் யாரை சதமா என்பேன்? மாமா, நான் எப்படி உயிர் பிழைப்பேன்? என் மாமாவே, என் மாமா. கேளுங்கள் என் பொன்னான ஜெகதி மாமா, கேளுங்கள் என் பொன்னான ஜெகதி மாமா. நான் யாரை அழைக்க போகிறேன்? நான் உன்னையே சதமா எண்ணிருந்தேன் மாமா. என்னை கை நழுவி விட்டு விட்டாயே மாமா. மாமா, இந்த அஸ்தாபுரத்திலே காந்தார தேசத்தை விட்டு இந்த அஸ்தாபுரத்துக்கு வருகிற போது மாமா, மாமா நடையாங்கல்ல எங்க மாமரமே நடையானாக.
எங்க மாமன் சாய்ஜ நல்ல, எங்க மாமன் நடையழகோ. கேளுங்கள் பொன்னான மாமா, கேளுங்கள் என் பொன்னான ஜெகனி மாமா. எங்க மாமனுடைய நடை ஒரு கையிலே கோணத்தடியும், அந்த ஒண்டிக்கால் நடையும் இந்த அஸ்தாபுரத்திலே நடந்து வந்தா எங்க மாமனுடைய பார்வை எப்படி இருக்கு தெரியுமா? இந்த சாய்ஜ நல்ல எங்க மாமனுக்கு பார்வை எங்க மாமனுக்கு ஒரு ஒய்யாரே சாமியாருக்கு கை வீசும். எங்க மாமனுடைய ஒய்யார பார்வையும் அந்த ஓஞ்ச நடையும் ஒய்யார பார்வையும் சாஞ்ச நடையும் எங்க மாமா அப்படி தடி உன்னிட அஸ்தாபுரத்திலே வருகின்ற போது எங்க மாமனுடைய வேட்டி அழகு எப்படி இருக்கு தெரியுமா? எங்க மாமன் கட்டுவது எங்க மாமனுக்கு கருப்பு வேட்டியே. எங்க மாமனது கரையெல்லாம் தான் அது ஒரு கருப்பு நேரம். கட்டி நல்ல அந்த வீதியில் வந்தா அந்த போலீசானா எங்க மாமனை கையெடுக்கும். ஐயோ தெய்வமே, கேளுங்கள் என் பொன்னான சகனி மாமா மடிந்து விட்டாரே தெய்வமே.
இன்னைக்கு பரட்ட புளிய மரம் இந்த கஸ்தாபுர வீதியில நாங்க 100 பேர்களும் சேர்ந்து எங்க மாமனை நாங்க துணையாக வைத்து நாங்க ஒரு பந்தாடும் நந்தவானம். இன்னைக்கு மாமன் நல்ல தலைமுறையே சாமி இன்னைக்கு பந்தாட தெரியாம சாமி இந்த பகவான கையெடுத்த சாமிக்கு சுரட்ட பூளிய மரம் எங்க மாமனோடு நாங்க சேர்ந்து ஒரு சூதாடும் நந்தவானம். சாமிக்கு சூதாட தெரியாம எங்க மாமன் போய் காடு சேர சாமி நாங்க சூரியன கையெடுத்து சாமிக்கு மத்தூரே ரோட்டினில சாமிக்கு மைத்தையும் காட்டினில எங்க மாமன் நல்ல தான் இருந்தா இன்னைக்கு அக்கா மக்கள் என்று சொல்லி இன்னைக்கு மானு நல்ல கறியும் உண்டு. எங்க 100 பேத்துக்கு ஒரு மான்பாடு சாதம் உண்டு. இன்னைக்கு மாமா நான் தலைமுறைய சாமிக்கு மானு நல்ல கறியும் இல்ல, ஒரு மான்பாடு சாதம் இல்ல. சாமிக்கு கல்லால கப்பல் செய்து எங்க மாமன கடலில விட்டு பார்த்தேன். இன்னைக்கு கடலில போன கப்பல் ஏப்பா நிறுத்திடலாமா?
இல்ல அங்க
மாமன் மடிந்திருக்கிறாரு.
ஆமா.
குடல் குந்தனை வருவாங்க கட்டிக்கணும்.
தெரியல என்ன
அவங்க ஒண்ணு பேச சும்மா இரு. மாமன் மடிந்திருக்கிறாரு. இந்த மாமனை மடிந்து விட்டாரு.
அணிந்திருக்கிறார். ஆமா. ஆ ஆ
எப்படி தெரியுமா? அதிமூல சங்கரனே அருள் புரிந்தவா. இந்த கத்தி பூர செங்கோலை நான் ஆண்டு வந்தேனே சங்கரா. அதிமூல சங்கரனே ஐயங்காரன் புரிந்தவா. அத்தீம புரிய செங்கோல் நான் ஆண்டு வந்தேனே சங்கரா. ஐயோ தெய்வமே, இந்த அஸ்தாபுரம் 56 நாட்டையும் நான் ஆண்டு கொண்டு இருக்கின்ற நேரத்திலே
ஆமா.
அப்படி நான் ஆண்டிருந்தேனே, நான் எப்படி இருந்தேன்?
ஆ ஆ
கௌரவர் குலத்தில் வந்த திருதராட்டிரே. நாங்களும் யாரும் அடிக்கிறதுக்கு வராங்க. கம்பீரமா கௌரவ பிறந்த துரியோதனா. ஐயோ தெய்வமே, கௌரவர் குலத்திலே என்னுடைய தந்தையாராகிய திருதராட்சிதல் கண்ணில்லாதவனுக்கு எண்ணில்லாத பிள்ளைகளாக பிறந்தோம்.
ஆமாம். ஆமாம்.
கண்ணில்லாதவனுக்கு எண்ணில்லாத பிள்ளைகளாக பிறந்து இந்த அஸ்தாபுரம் 56 நாட்டையும் ஆண்டு வருகின்ற காலத்திலே பகடையாடி பச்சை வரை வனத்தில் ஓட்டின.
ஆமாம். ஆமாம்.
பத்தடியான் ரகுபதியை நற்பக்க செய்த சங்கரா. ஐயோ தெய்வமே, பாண்டவரை புதுமனை புகுவிழா என்று வரவழைத்து பகடை சூதாடி செய்து அந்த பத்தடியை கொண்டு வந்து அங்கத்திலே இருந்த ஆடைகளை உறைந்து அவமானம் செய்தேனே.
ஆமாம். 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 ஆ.
அது மட்டுமா, அங்கே அண்டி இருந்த பெரியோர்கள் எல்லாம்
ஆ. ஆமாம். ஆ.
வேறாடா துரியோதனா, ஆகாத காரியங்களை செய்கிறாய் என்று அவர்கள் என்னை வாய்த்திருந்து பேசவோ அவர்களை காலால் நான் உதைக்கவோ மதிக்காமல் போய்விட்டேனே.
ஆ. ஆ. ஆமாம். ஏய். ஆமா.
அது மட்டுமா, பாண்டவர்கள் 12 முடித்து 12 முடித்து விட்டார்கள்.
ஆ. ஆமாம். ஆ.
ஓராண்டு அஞ்ஞாதவாசத்தை முடித்து ஸ்ரீமந்த நாராயணன் என்ற உலகம் போட்ட சாட்சாதி எம்பெருமானை விட்டு நாடு கேட்டு தூது வந்தானே நாடு.
ஆ. ஆ.
அப்படி தூது வருகின்ற போது தூது வந்த பரந்தாமனை அவமதித்தேனே.
ஆ.
தூது வந்த பரந்தாமனை நான் அவமதித்தேனே. அதை யாரு இந்த கிருஷ்ண தேவன் என்னை அடக்கி வைத்தானே சங்கரா. ஐயோ தெய்வமே, ஐயோ கேளுங்கள் திரி உலகமே,
ஆமாம். ஆமா, செந்தில் மாமா பேசாத.
கேளுங்கள் திரி உலகமே.
ஆமாம்.
அந்த மாயவன் உலகமே போற்றக்கூடிய சாட்சாதி எம்பெருமா, இந்த 4 யுகத்தை படைத்தவன் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
ஆ. ஆமாம்.
இந்த உலகத்தை படைத்த ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி பாண்டவர்களுக்காக நாடு கேட்டு தூது வருகின்ற போது, ஆனா நான் அவனை மதிக்கவில்லையே, மதிக்கலையே.
ஆமாம். ஆ. ஆ. ஆ.
ஆயிரக்கணக்கான குழியை ஆழமாக வெட்டி அந்த ஆழத்திலே பல்லாயிரக்கணக்கான மல்லர்களை காவல் வைத்து மேலே ஒரு பொய்ப்பந்தலை போட்டு அதற்கு மேலே பொன் ஆடைகளை விரித்து அதற்கு மேலே சிம்மாசனத்தை போட்டு
ஆமாம். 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 ஆமாம்.
ஆமாம்.
தூது வருகின்ற பரந்தாமனை, மாமா வந்துட்டீங்களா, வாங்க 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 அமருங்கள் அப்படி என்று அமருங்கள் என்று சொல்லி அந்த
ஆ ஆ ஆ ஆ ஆ அவமதித்திருக்கிறோம் தூது வந்த பரந்தாமனை, அவருக்கு உரிய மரியாதை கொடுக்க முடியாது.
ஆனா அவன் யாரு? இந்த உலகமே என்ன நடக்குது என்று பார்க்கக்கூடியவன். அப்பொழுது பார்த்தா மாயவனாகிய கண்ணன், ஏய் துரியோதனா, இதுதான் உன் வேலையா? இதோ நிக்கிற பாரு, நீ போட்டு இருக்கிற பொய் பந்தல் மேல இதோ நிக்கிற பாரு, நிக்கிற பாரு என்று சொல்லி வலது காலை தூக்கி அந்த சிம்மாசனத்திலே வைத்த உடனே அண்டத்திற்கும் ஆகாயத்திற்கும்
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ
அண்டத்திற்கும் ஆகாயத்திற்கும் ஒரே உருவமாக நின்றதாம்.
ஆமாம். ஆ
அப்படி அதை பார்த்து ஐயோ என்று சொல்லி, டேய் பாண்டவர்களுக்கு நாடு கேட்டு வந்திருக்கிறேன், நாட்டை கொடுடா கண்ணா என்று துரியோதனா என்று கேட்கின்ற நேரத்தில் நாடு கொடுக்க முடியாது என்று உரைத்த உடனே, அதாவது 18 நாள் சண்டையை ஏற்படுத்தினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ
18 நாள் சண்டையை ஏற்படுத்தி என்னிடத்திலே கையிடமாக கையிடமாக சத்தியத்தை வாங்கி 18 நாள் சண்டை துரியோதனா சண்டைக்கு ரெடியாக முடிந்து விட்டது.
ஆமாம். ஆ நேற்றோடு 17 முடிந்தது.
அப்படி அந்த 18 நாள் சண்டையை ஏற்படுத்தி விட்டு போகின்ற போது நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ
தாத்தாவாகிய பீஷ்மரை அழைத்து, தாத்தா சண்டை ஏற்படுத்தி விட்டார், இந்த சண்டைக்கு என்ன பூஜை செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற நேரத்தில் அரவானை அழைத்து கடவழி வெட்ட வேண்டும் என்று சொல்ல, அரவானை கடவழிக்கு நான் வரவு செய்தேனே.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அவனால மதகரியை நான் பறிகொடுத்தேனே சங்கரா. ஐயோ கேளுங்க தெய்வமே, அரவானை கடபலிக்கு அழைத்தேன்.
ஆமாம்.
நாளைய வர்ற அமாவாசையை இன்றைய அமாவாசை என்று கண்ணன் சூழ்ச்சி செய்து
ஆ ஆமாம்.
பாண்டவர் பக்கத்திலே அரவானை கடபலியாக கொடுத்து விட்டார்.
ஆமாம்.
பெருமானத்திலே வெள்ளை யானையை பிடித்தினார்.
ஆ ஆமாம்.
கடபலி கொடுக்கின்ற போது அந்த வெள்ளை யானை ஒரு சாபம் கொடுத்தது எனக்கு.
ஆ ஆமாம்.
அடே துரியோதனா,
ஆ
இந்த அஸ்தாபுரம் 56 நாட்டையும் ஆளுகிறாய் என்ற கர்வம் உனக்கு தலை தூக்கி ஆடுகிறது.
ஆ ஆ
எப்பொழுது என்னை பிடித்து உன்னுடைய பங்காளிகளை ஜெயிக்க மாட்டாத ஒரு குறையால என்னை பிடித்து இந்த காளி கோயிலுக்கு வெட்டுகிறாயோ,
ஆ ஆ ஆ
கடைசி நேரத்திலே, கடைசி நேரத்தில் ஒரே ஒருவனாக, ஒரே ஒருவனாக இந்த மண்ணிலே நீ மடிவதை பார்ப்பதற்கு கூட ஒருவர் கிடைக்க மாட்டார்கள்.
ஆ பின்னாடி வாங்க. ஆ ஆ ஆ ஆ கிடைக்க மாட்டார்கள்.
உன் முகத்தை பார்ப்பதற்கு உன்னுடைய சொந்தத்தில் ஒருவர் இருக்க மாட்டார்கள்.
ஆமா ஆமா.
பிடிடா சாபம் என்று சொல்லி அந்த வெள்ளை யானை எனக்கு கொடுத்து பார் அந்த சாபம்.
ஆ ஆமா ஆமா.
அப்படி அந்த வெள்ளை யானை கொடுத்த சாபத்தை போடி போடி என்று சொல்லி வெள்ளை யானையை திட்டி விட்டு வருகின்ற போது
ஆ ஆமா. ஆமா. ஆ
பீஷ்மரதி துரோணர்களும் 16ஆம் நாள் சண்டையோடு மடிந்து விட்டார்கள்.
ஆமாம். ஆமாம்.
17ஆம் நாள் சண்டையில நான் இருக்க நன்றி சொல்லி அண்ணன் கண்ணன் சொன்னானே.
ஆமாம்.
நான் நம்பி இருந்த சகுனி மாமன் இங்க மோசம் செய்தானே சங்கரா.
இப்படியெல்லாம் பார்த்தா,
ஆண்டாண்டால் இருந்தாலும் ஆண்டவர் வரமாட்டார்கள்.
இப்படியெல்லாம் பார்த்தா நம்ம உயிரும் போயிடும்.
நம்ம உயிர் போயிடும்.
நாம கெத்தா இருக்கணும்.
அந்த கரிமூஞ்ச பையன் பீமை எங்கே இருக்கிறான், எங்கே இருக்கிறான், துரியோதனன் எங்கே இருக்கிறான் என்று ஏகில் பித்தம் கொண்டு இருக்கிறான்.
ஆமா. இப்ப பாரு, நாத்தடிக்குது.
தூக்கு தூக்கு போட்டோம்.
நாமளை தூக்கி போய் போட்டு என்ன நடக்க போறோம்? ஆ ஆமா. ஆ இது வந்து கம்ப்யூட்டர் போனோம். நாம வந்து பெல்லு தட்டினா அதே போயிடும். ஆ கிளம்பு, யாரும் பார்க்க போயிடும். பேக்கு சைடு போ. செத்துட்டியா? உயிரோட இருக்கிறா? செத்துட்டியா? சீக்கிரம் போ. எழுந்து போடா போய் போனேன். எழவே முடியல. தேவையா மகனே. ஏன் கை பிடிச்சி தூக்கணுமா? ஐயோ ஆயா, ஐயோ அம்மா.
4000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஆட்டாடிக்கெல்லாம் நாட்டு மருத்துவக்கு இது வாங்கி கொடுத்த மாதிரி ஊரு பூரா பாறை கட்டுற தூக்கி கூட சொல்றியா நீ?
ஆ ஆ.
அந்த திரிமூலத்திலே சாமி செய்திருவா நான் செய்த பாவம்.